அட அவன அவனுக்கு கவுஞ்ச가 버றிப்பா சப்ஸ்கிரைப் မᱟಡಿል ஏ ಹುಡುGRE

ನಾದಿನಿ ಅದೀನಿ ಮತ್ತ ನಮ್ಮ ಕಾಣ್ವೆ ತಾಕ ಅದ ನೌನು ಒಪ್ನಿಂಗ್ ಹೋದ್ರೆ ನಾ ಇಬ್ರು ಇತ್ತೀನಿ ಜಲ್ದಿ ಹೌದು ಆಗಿ ಬರೋದಲಿಕನ ನಾ ಅತ್ತೆ ಕಟ್ಟು ಕುಟ್ಟು ನಡೆಸ್ತೀನಿ ನಮ್ಮ ಕಾಣ್ವೆ ತಾಕ ಒಬ್ಬ ಚೌಕಾ ಹೊಡಿತಾನ ಅತ್ತೆ ಪಾ ನೌನು ಹೊಟ್ಕೊಡ್ತೇನೆ ನೋವುನು ಇಪ್ಪತ್ತೂರ್ದಾಗ ಒಂದು ಯಾರನೂರ ಐವತ್ತು ಇಲ್ಕಂಡು ಯಾವ್ದೂರ ಎಂಬತ್ತು ಮಾಡ್ಕೊತ ಸ್ಕೂರ್ಗೆ ಅಷ್ಟು ಸ್ಕೂರ್ಗೆ ಮಾಡುನ್ರಿ ಪಾ ಐವತ್ತು ನೋನು ಹಂಗತಿಪ್ಪಾ ದುನಿಮಿಟ ಈ ಸಲ ಮಾಡು ಅಷ್ಟು ಸ್ಕೂರ್ ನಮಗೇ ನೋನು பாட்னர்ஷிப் பொழுது நமது இருபத்து மூன்று சி எஸ் கே தொடர்ந்து எங்கைக்கோட பரம்பரை கொண்டுவோமாறேன்னு நோன்புள்ள கூடிய ஓதுரைக்கின்னு நோன்பு அரசி பின்னாலும் மக்களையே தொடர்ந்து கொண்டுவோம் நோன்பு தொடர்ந்து கொண்டுவோம் வாழ்ந்தவர் சி எஸ் கே திட்டத்தில் மக்களை ராஜினாமா ரசிகர்கள் இவர் சங்கில்லா இஸ்லாம் நாடினருக்கு திரு திருவாடி அச்சம் கொடுத்துவிடுவோமாறேன்னு தெரியலாம் சி எஸ் கே பிமணிகளும் நமது தோஸ்தருக்கு சேர்மாடி பின்னாலும் நம்முடையோம் அங்கே நம்முடையாத கொண்டுவோமா சப்ஸக்கர வக்கிக்கிட்டுவோம் ஜெய் சிஎஸ்கே தாக்குற